News 7 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தி நிகழ்ச்சியை வழங்குவது சுகிதா. அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னம் உரிமம் யாருக்கு என்பதனை முடிவு செய்யக்கூடிய இடத்தில் தேர்தல் ஆணையம் இன்றைக்கு இரண்டு தரப்பிலிருந்தும் விசாரணை கோர இருக்கிறது. ஏற்கனவே அதிமுகவின் மற்ற ஒரு அணியான சசிகலா தரப்பு அணியிலிருந்து 8 கால வாரம் அவகாசம் கேட்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் அதிமுகவுடைய ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய அணியிலிருந்து அவர்கள் ஏற்கனவே 42 லட்சம் பிரமாண பத்திரங்கள் அவர்களுடைய உறுப்பினர்களிடமிருந்து கையெழுத்து பெற்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆர்கே நகர் இடைத்தேர்தலை முன்னிட்டு இந்த இரண்டு பக்கம் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல்கள், ஆவணங்கள் எந்த அளவிற்கு சரி என்பதனை எங்களுக்கு கால அவகாசம் தேவை என்று தேர்தல் ஆணையம் உறுதிப்படுத்துவதற்காக கேட்டு அதன் அடிப்படையிலே இரட்டை இலை சின்னத்தை முடக்கி வெவ்வேறு சின்னங்கள் வழங்கப்பட்டது. தற்பொழுது ஆர்கே நகர் இடைத்தேர்தலும் முடக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த சின்னம் யாருக்கு, இரட்டை இலை சின்னம் உரிமம் யாருக்கு, கடந்த காலத்தில் உச்சநீதிமன்ற விசாரணைகளில் வழக்குகள் என்ன மாதிரியான உத்தரவுகளை கொடுத்திருக்கிறது, தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரம் என்ன, அதிமுகவுடைய சட்ட விதி என்ன சொல்கிறது, அல்லது பெரும்பான்மை அடிப்படையில் சின்னம் ஒதுக்கப்படுமா என்ற இந்த கேள்விகளுக்கிடையே சற்று முன் கிடைத்த செய்திப்படி இரட்டை இலை சின்னத்தை உரிமத்தை பெறுவதற்காக டெல்லியில் ஒரு நபருக்கு டிடிவி தினகரன் அவர்கள் பணம் கொடுத்ததாக, லஞ்சம் பெற்றதாக அந்த நபரே வாக்குமூலம் அளிக்க டெல்லி குற்றவியல் பிரிவு போலீசார் கைது செய்திருக்கிறார்கள் அந்த நபரை. அது அது இன்றைய இந்த செய்தியிலிருந்தே இன்றைய செய்தியுடைய விவாதத்தை நாம் தொடங்கலாம். இன்று இது குறித்து நம்முடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஊடகவியலாளர் கோமல் அன்பரசன் நம்முடன் இணைந்திருக்கிறார். வரவேற்று நிகழ்ச்சியை தொடங்கலாம். வணக்கம் சார். நீங்கள் இதை எப்படி பார்க்கிறீங்க? இப்ப தொடர்ந்து வரக்கூடிய ஒவ்வொரு அடுத்தடுத்த நடவடிக்கைகள், இந்த இரட்டை இலை சின்ன உரிமை அப்படிங்கிறது யாருக்கானதா இருக்க போகுது, தேர்தல் ஆணையம் என்ன மாதிரியான முடிவுகளை எடுக்கும்?
இல்லை, தேர்தல் ஆணையம் என்ன மாதிரியான முடிவுகளை எடுக்கும் என்று நம் அதற்குள்ளாக பேசுவதற்கு முன்பாக இது மூணு விஷயங்களை தீர்மானிக்க போகிற ஒரு முடிவாக தேர்தல் ஆணையத்தோட முடிவு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒன்று, அதிமுக என்கிற ஒரு மிகப்பெரிய தொண்டர் பலம் கொண்ட ஒரு கட்சியினுடைய எதிர்காலம். அடுத்ததாக திருமதி சசிகலா அம்மையார், திரு தினகரன் அவர்கள், திரு ஓ பன்னீர்செல்வம், இந்த மூன்று பேருடைய அரசியல் எதிர்காலம். அதற்கு அடுத்தது இப்பொழுது இருக்கிற தமிழக அரசாங்கத்தினுடைய ஆயுள். இது மூன்றையும் தீர்மானிக்கக்கூடியதாக இந்த தேர்தல் ஆணையத்துடைய முடிவு இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
அவங்களுடைய சட்ட விதி 20 பிரிவு 2 என்ன சொல்கிறது அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பல விவாதங்கள்ல பேசினாலும் மீண்டும் அதை இந்த நேரத்துல நாம விவாதிக்க வேண்டியது இருக்கிறது. அதாவது யார் வந்து சட்ட விதிப்படி வந்து அடிப்படை உறுப்பினர்கள் கூட தேர்வு செய்ய வேண்டும், வாக்களித்து தேர்வு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுடைய விதியில இருக்கு அப்படிங்கிறதையும், பிரிவு 5 என்ன சொல்கிறது என்றால், இது ஒரு அசாதாரண சூழ்நிலையில் பொதுச் செயலாளர் அந்த பதவியில் இல்லாத போது ஏற்கனவே பொதுச் செயலாளர் நியமிக்கப்பட்ட பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் அந்த கட்சியை வழிநடத்துவார்கள். இந்த இரண்டு அடிப்படையில தானே அவங்க வழக்கு தொடர்ந்திருக்கிறாங்க.
இதைத்தான் ஆமாம் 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 தொடர்ந்துருக்காங்க. இந்த ரெண்டு பிரிவையும் தான் திரு ஓபிஎஸ் அணியினர் முன்வைக்கிறாங்க. அழுத்தமாக சொல்கிறது இவங்க இப்போ சசிகலா தரப்பிற்கும் தினகரன் தரப்பிற்கும் எதிராக முன்வைப்பது இந்த பிரிவுகளை தான் முன்வைக்கிறார்கள். இதில் ரெண்டுமே அவங்களுக்கு வந்து சிக்கலாக இருக்குது. இதில் தேர்தல் ஆணையம் எந்த மாதிரியான முடிவுகளை எடுக்கலாம்னு சொன்னால், நீங்கள் வந்து புதுசாக ஒரு பொதுக்குழுவை கூட்டுங்க, பொதுக்குழுவை கூட்டி அதில் நீங்கள் ஒரு முடிவை எடுத்துகிட்டு வாங்க. பொதுக்குழு உறுப்பினர்கள், பெரும்பான்மையான பொதுக்குழு உறுப்பினர்கள் யாருக்கு பின்னால் இருக்கிறார்களோ அவர்களிடம்தான் கட்சி இருக்க வேண்டும் என்கிற ஒரு முடிவை தேர்தல் கட்சியோ அதற்கு இரட்டை இலை சின்னமோ அவர்களிடம் இருக்க வேண்டும் என்கிற ஒரு முடிவை தேர்தல் ஆணையம் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதற்கிடையில் இந்த தினகரன் இந்த இரட்டை இலை சின்னத்தை பெறுவதற்காக முயன்றார், அதற்காக லஞ்சம் கொடுக்க முயன்றார், ஒரு இடைத்தரகர் டெல்லியில் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்திகள் எல்லாம் பணத்தை மட்டுமே பிரதானமாக வைத்து தமிழ்நாட்டு அரசியல் நகர்ந்து கொண்டிருப்பதற்கான அந்த அந்த அவமானகரமான கால சூழலுடைய ஒரு மிகப்பெரிய உச்ச நடவடிக்கையாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். இது ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் ஒரு தலைக்குனிவாகத்தான் இருக்கும். அது தொடர்ச்சியான விசாரணைகளின் அடிப்படையில் இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது, என்ன நடந்திருக்கிறது என்ற செய்திகள் இனி வரலாம். ஆனால் ஒட்டுமொத்த இந்தியாவையும் இப்போ தமிழகத்து அளவில் ஒரு தலைகுனிவை ஏற்படுத்தி கொண்டிருந்தவர்கள் ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஒரு தமிழகத்தை நோக்கி கேலியாக பார்க்கக்கூடிய ஒரு சூழலை இந்த சம்பவம் ஏற்படுத்தி இருக்கிறது.
அதாவது ஏற்கனவே வந்து இதே கட்சியுடைய சின்னம் இரட்டை இலை சின்னமே முடக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு பெரும்பான்மையை நிரூபித்து தேர்தலை நின்று வாக்களித்து வெற்றி பெற்று அந்த பெரும்பான்மையின் மூலம் இதற்கு வந்து வழிகாட்டுதலாக 69ல ஜெதின்ராம் காங்கிரஸ் தரப்பில் வந்து இருந்த வழக்கா இருக்கட்டும், அதன் பிறகு வந்து சாதிக் அலியுடைய 72 வழக்காக இருக்கட்டும், இந்த இரண்டுமே உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக வரையறுத்திருக்கிறது. அந்த சூழ்நிலையில இப்படியான விதிகளை காரணம் காண்பிக்க போகிறார்களா, இல்ல உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறதுனா பெரும்பான்மையை தான் சொல்கிறது. அப்படி பார்த்தால் பெரும்பான்மை என்பது இவர்களிடம்தான் இருக்கிறது, அதிமுக சசிகலா தரப்பிடம் இருக்கிறது. இப்ப இதை எப்படி அணுகும் தேர்தல் ஆணையம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, தேர்தல் ஆணையம் அணுகிறது பெரும்பான்மைங்கிறது ஆட்சி அதிகாரம் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களை மட்டுமே வைத்து ஒரு கட்சி சின்னத்தை கட்சியோட நிர்வாகிகள் யார் நிர்வகிக்க வேண்டும் என்பதை முடிவு செய்ய முடியாது. ரெண்டையும் தான் பார்ப்பாங்க அவங்க. அப்படி பார்க்குறப்ப இதில் என்ன சிக்கல்னா, இப்போ ஏற்கனவே நீங்கள் அந்த ஒரு விதியை சுட்டி காட்டது போல் ஏற்கனவே இருந்த பொதுச் செயலாளரால் நியமிக்கப்பட்ட நிர்வாகிகள், அவைத்தலைவரோ பொருளாளரோ இல்லை வேறு என்ன அடுத்த கட்ட நிர்வாகிகள் யார் இருக்காங்களோ அவங்க வந்து இதை நிர்வகிக்கலாம் கட்சிங்கிறது ஒன்று இருக்குது. இன்னொரு அது வந்து இவங்க ஓபிஎஸ் அணியினருக்கு சாதகமாக இருக்கிறது. இன்னொன்று, கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட தற்காலிகமாகவோ இல்லை எப்படியோ நீக்கப்பட்டவர்கள் திரும்ப கட்சிக்குள்ளே வந்து 5 ஆண்டுகள் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி பொறுப்புகளுக்கு வர முடியும்னு இருக்குது. அது அந்த பிரிவும் திருமதி சசிகலா அம்மையாருக்கு எதிராகவே இருக்கிறது. இப்போ இந்த ரெண்டையும் தான் இவங்க வலுவாக அழுத்தி சொல்கிறாங்க. இப்போ இவங்க தரப்பில் பொதுக்குழு உறுப்பினர்கள் எங்களுக்கு இருக்காங்க, பெரும்பான்மையான ஆதரவு இருக்குது அப்படின்னு அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இது அதில் என்ன சிக்கல் வரும்னா, இது மாதிரி லட்சக்கணக்கான உறுப்பினர்களோட இதை பார்க்குறப்ப அதை ஒத்து பார்க்குறதோ அதில் என்ன ரெண்டு பேர் ஒரே ஆள் ரெண்டு இடத்துலையும் கையெழுத்து போட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்போ தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுவாங்க, அது எல்லாத்தையும் வச்சு ஒரு இப்போ இத்தனை லட்சம் பேரை வந்து ஒப்பிட்டு பார்க்குறது, கையெழுத்தை ஒப்பிட்டு பார்க்குறதுங்கிறதெல்லாம் நடைமுறையில் சாத்தியம் இல்லை.
அது எப்படி ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வி.
ஆமாம்.
ஏனென்றால் அதை தான் காரணமாக அவர்கள் சொன்னார்கள். இப்பொழுதைக்கு ஆர்கே நகர் இடைத்தேர்தலை முன்னிட்டு சின்னத்தை வந்து முடக்கும் பொழுது, ஆனால் அகிலேஷ் யாதவிற்கு அந்த குறுகிய காலத்துக்குள்ள அவங்களால ஸ்க்ரூட்டினைஸ் பண்ண முடிந்தது என்ற ஒரு அதே வாதத்தை வைக்கிறாங்க இல்லையா அதிமுக தரப்புல உடனடியாக அப்படி ஒரு வாதம்.
இல்லை அதான் அதை இல்லை அதுதான் அந்த இடத்துல நம்ம ஒரு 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 சின்ன புரிதல் வேணும். அதில் என்னென்னா, அவர் வந்து அந்த கட்சியோட பொதுக்குழுவை கூட்டுறாரு. பொதுக்குழுவை கூட்டி பொதுக்குழு அகிலேஷ் யாதவை தலைவராக தேர்ந்தெடுக்கிறது. அதை வந்து ரெக்கார்ட் பண்ணுறாங்க, தெளிவாக ரெக்கார்ட் பண்ணுறாங்க. பெரும்பான்மை எங்களுக்கு இருக்குது. அப்போ அதில் அவங்களுக்கு வந்து ஏற்கனவே இருந்த தலைவர் முலாயம் சிங்கை வந்து மாற்றிட்டு இவங்க வந்து அகிலேஷ் யாதவ் தான் தலைவர் அப்படின்னு சொல்லி பொதுக்குழுவை கண்ணெதிரே கூட்டி அதில் இருக்கிறத வந்து தீர்மானம் போட்டு இவங்க வந்து இப்போ புதிய தலைவரை தேர்ந்தெடுக்கிறார்கள். அதனால் அது வந்து எளிதாக முடிஞ்சு போச்சு. நீங்கள் இந்த அதிமுகவோடையும் சமாஜ்வாதி கட்சியில் நடந்த அந்த விஷயத்தையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க பொதுக்குழுவை கூட்டியிருக்காங்க, அங்கே வந்து பெரும்பான்மையை நிரூபித்து அவர் அகிலேஷ் யாதவ் தலைவராகியிருக்காரு. அதை தேர்தல் ஆணையம் அப்படியே ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ அதில் வந்து ஒரு ரிபலாக கூட நாங்கள் எங்கள்கிட்ட இவ்வளோ பேர்
இங்கேயும் பொதுக்குழு கூட்டப்பட்டது. அந்த பொதுக்குழுவில் கையெழுத்துல வந்து இதே ஓபிஎஸ் அவர்கள் கையெழுத்திட்டிருக்கிறார்கள் என்ற வாதத்தை வைப்பாங்கல்ல.
இல்லை, அதுதான் அதில் வந்து என்னென்னா ஓபிஎஸ் கையெழுத்திட்டு இருக்காரு, அதுக்கப்புறம் அவரே எதிர்க்கிறார்ல. இப்போ முதல்ல நான் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன், எனக்கு அது இன்னும் ஒரு வாரத்துக்கு அப்புறம் அதில் உடன்பாடு இல்லை, நான் மாற்றி சொல்கிற உரிமை வந்து இருக்குது. இப்போ இந்த பொதுக்குழுவில் என்ன இதுன்னா, இந்த அடிப்படையில் இது எல்லாம் தேர்தல் நடத்தி அந்த பொதுக்குழுவின் அடிப்படையில் இவங்க சசிகலா அம்மையார் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தால் கட்சி விதியை காரணம் காட்டி அதை சொல்லலாம். இப்போ தேர்தல் ஆணையத்தோட முடிவுகள் எப்போதுமே எல்லா கட்சிகளுக்கும் ஒரே மாதிரி இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு கட்சியும் ஒரு ஒரு பைலா, ஒரு சட்டத்திட்ட விதிகளை வைத்திருக்கிறாங்க. அந்த கட்சிகளின் அந்த விதிகளின் அடிப்படையில் தான் கட்சிகள் இயங்குகின்றன. அப்போ கட்சிகள் இயங்குறப்ப அவங்க எங்கள் கட்சியோட விதி இது, நாங்கள் இதன்படி நாங்கள் செயல்பட்டோம் அப்படின்னு போய் சொல்கிறதுக்கான உரிமை ஒவ்வொரு கட்சிகளுக்கும் இருக்குது. அந்த அடிப்படையில் தேர்தல் ஆணையம் முடிவெடுக்கணும்.
அதே நேரத்துல நீங்க இன்னொரு பக்கம் பார்த்தீர்கள் என்றால் இந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அணியிடம் இருக்கக்கூடியவர்கள் வந்து புதிய உறுப்பினர்கள் இரண்டு பக்கமே புதிய உறுப்பினர்களை வந்து இப்ப புதுசா அவங்க வந்து இதுல கணக்குல வந்து கொண்டு வர முடியாது. அவங்க விதியை என்ன சொல்கிறது என்றால், கடந்த தேர்தலில் கடந்த அதிமுக பொதுச் செயலாளருக்கான தேர்தலில் யாரெல்லாம் வாக்களிச்சாங்களோ அவங்க மட்டும்தான் இப்பொழுதும் இப்போதைக்கு இந்த தேர்வு பட்டியலுக்குள்ளேயோ அல்லது இவங்க ஆவணங்களுக்கோ கொடுக்கறதுக்கான தகுதியில வரும்.
வர முடியும்.
அப்படியாகும் பட்சத்தில் இந்த புதிய உறுப்பினர்களை எப்படி இவர் கண்டறிய போகிறது தேர்தல் ஆணையம்ங்கிறதும் ஒரு கேள்வியா இருக்கும் இல்லையா?
ஆமாம், அது ஒரு பெரிய சவாலான வேலை தான். இப்போ நான் தான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ரெண்டு பேரும் அதுக்கான பட்டியலை, தங்களுடைய ஆதரவு பட்டியலை கொடுத்துருப்பாங்க. ஒரே ஆள் ரெண்டு இதுலேயும் கையெழுத்திட்டதற்கான பொதுக்குழு உறுப்பினர்கள் நிறைய நிறைய ஆயிரக்கணக்கான பொதுக்குழு உறுப்பினர்கள் அதில் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து கண்டுபிடிக்கிறதுங்கிறது அவ்வளவு எளிதான வேலையல்ல. அது தேர்தல் ஆணையத்தில் இருக்கிறவங்க அவ்வளவு எளிதாக அதை செய்வாங்கன்னு தெரியல. அதனால் அடுத்த கட்டமாக இதை எதை நோக்கி நகரும்னு சொன்னால், நீங்கள் உங்கள் பொதுக்குழு கூட்டுங்க, இல்லை தேர்தல் அதிமுகவுடைய தேர்தலை அறிவியுங்கள், ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியை நடுவராக வைத்துக்கொண்டோ இல்லை ஏதோ ஒரு குழு அமைத்து ஒரு தேர்தலை நடத்துங்கள். அந்த தேர்தலை நடத்தி அதனுடைய முடிவுகளை கொண்டு வாருங்கள். அதன் பிறகு இதில் முடிவெடுக்கலாம் என்று கூட தேர்தல் ஆணையம் சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ நெருக்கத்தில் ஒன்றும் பெருசாக தேர்தல் இல்லை, எதுவுமே அடுத்தது தேர்தல் இல்லை. அதனால் இதுக்கு இன்னும் கொஞ்சம் இப்போ அடுத்தடுத்த படிநிலைகளில் இதை இழுத்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது.
ஆனால் ஜூலைக்குள் உள்ளாட்சி தேர்தலை வந்து நடத்தி முடிப்போம்னு மாநில தேர்தல் ஆணையம் சொல்லி இருக்கு.
அதுக்குள்ளே முடிவு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது நிறையா.
இந்த 1.5 மாத காலத்துக்குள்ள அல்லது 2 மாத காலத்துக்குள்ள எடுத்துடலாம் அப்படிங்கிறத நீங்க நினைக்கிறீங்க. ஆனால் இன்னொரு பக்கம் ஒரு காலகட்டத்தில் சின்னமா அல்லது கட்சிக்குள்ள இந்த பிளவான்னு வரும் பொழுது இந்த இரு அணிகளுமே ஒன்று சேர்வதற்கான ஒரு வாய்ப்புகள் கூட இருக்கலாம் என்ற செய்திகள் வந்து சொல்லப்படுவது.
இல்லை, இப்போவுமே அதுக்கு அது மாதிரியான செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது. எப்போ வந்துகிட்டு இருக்குன்னா, இந்த வருமான வரித்துறையினருடைய தொடர் ஆய்வுக்கு பிறகு குறிப்பாக சுகாதாரத்துறை அமைச்சர் திரு விஜயபாஸ்கர் அவர்களை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்கிற ஒரு செய்தி அவங்களுக்குள்ளேயே ஒரு இப்போ இருக்கிற அரசாங்கத்திற்குள்ளேயே சில அமைச்சர்களிடையே ஒரு கருத்தாக எழுந்து, அந்த கருத்தின் அடிப்படையிலே இரு தரப்பிற்கும் இடையே மீண்டும் இணைந்து விடலாம், இணைந்தால் இந்த மாதிரியான சிக்கல்களை எளிதாக எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு மாதிரியான பேச்சுவார்த்தைகள் அதிகாரப்பூர்வமற்ற முறையிலே போய் கொண்டிருப்பதாக தகவல்கள் வருகின்றன. அது எந்த அளவிற்கு உண்மை என்பது இனிவரும் நாட்களில் தான் நாம் அதை
தகவலின் அடிப்படையில் தான் நம்மும் இந்த இடத்துல வந்து அந்த விவாதத்தையும் செய்தியின் அடிப்படையில தான் அந்த கருத்தை முன்வைத்தாலும் கூட ஆதாரப்பூர்வமான தகவல்கள் எதுவுமே ரெண்டு தரப்பிலிருந்தும் இதுவரைக்கும் சொல்லப்படவில்லை.
இல்லை வரல. ஆமாம் ஆமாம்.
அதனால நாமளும் செய்தி அடிப்படையில் தகவல்கள் அடிப்படையில தான் அதை சொல்றோம். ஆனால் அதே நேரத்தில் மக்களுடைய பார்வையிலிருந்து இந்த செய்தியை எப்படி எதிர்கொள்வார்கள்? இந்த இரு அணிகளுடைய பிளவுகளாக இருக்கட்டும், தேர்தல் ஆணையத்துடைய இந்த சின்ன முடக்கமாக இருக்கட்டும், மீண்டும் சேர்வதை மக்கள் பார்வையிலிருந்து பார்க்கும் பொழுது ஒரு ஊடகவியலாளரா உங்கள் பார்வை என்ன?
இல்லை, நீங்கள் அவங்க மக்களை பொறுத்த மட்டும் கட்சி ஒன்றா இருந்ததுன்னா மக்களோட பார்வைங்கிறது என்னென்னா தலைமையை பொறுத்து தான் மக்களோட பார்வை. இப்போது தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ ஒரு காரணத்தினால் இவங்க இந்த ஒரு இப்போ திருமதி சசிகலா அம்மையாரையோ திரு தினகரனையோ அவங்க ஒரு பொதுவான இப்போ இதுவரைக்கும் அந்த தகவலின் அடிப்படையில் நம்ம கருத்தாய்வுகள், கள நிலவரங்கள் இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப ஏதோ ஒரு வெறுப்பு இருப்பதை காண முடிகிறது. அது காலப்போக்கில் மாறலாம், மாறாமலும் போகலாம். ஆனால் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை இவர்கள் மீதான ஒரு வெறுப்பு இருப்பதை பார்க்க முடிகிறது. அப்போ இந்த இவர்களை ஒதுக்கி வைத்துவிட்டு கட்சி ரெண்டு பிரிவினரும் ஒன்றாக சேருகிறார்கள் என்கிற பொழுது அது தொண்டர்களிடையுமே கூட வரவேற்பை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அது எந்த அளவிற்கு சாத்தியம், அதற்கு விடுவார்களா? இப்போ துணை பொதுச் செயலாளராக இருக்கிற திரு தினகரன் அவர்கள் அதனை அவ்வளோ எளிதாக விட்டு கொடுத்து விட்டு இல்லை அதை அனுமதித்து விட்டு வெளியேறுவார்களா என்பதெல்லாம் நடைமுறையில் சாத்தியம் இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை. அதனால் இந்த இணைப்பு என்பதே ஒரு அது எதில் வந்து முடியும் என்று சொன்னால் இந்த அரசாங்கத்தை காவு வாங்குவதிலே வந்து முடியுமோ அப்படிங்கிறது மாதிரியான ஒரு சிந்தனையும் ஒரு எண்ண ஓட்டமும் இருக்கிறதை மறுக்க முடியாது.
நீங்களே குறிப்பிட்டது போன்று இப்போதைக்கு தேர்தல் இல்லை. ஆனால் இதற்கு முன்பு நான் சொன்ன அந்த 69 வழக்கா இருக்கட்டும், ஜெதின்ராம் காங்கிரஸ்குள்ள வந்தது, அந்த பசுமாடு காளை மாடுல இந்திரா காந்தி நின்று வெற்றி பெற்றுதான் அந்த கை சின்னத்தை பெற்றார்.
ம் ம் இரட்டை ம் ம் ம்
இவர்களுக்கு இரட்டை காளமாடு ஜெதின்ராமுக்கு கொடுக்கப்பட்டது.
ஆமாம், இரட்டை காலம்.
அதன் பிறகு 72இல் சாதிக்களி வழக்கிலும் தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகுதான் உச்சநீதிமன்றம் பெரும்பான்மையை வைத்து அவர்களுக்கு வந்து கொடுக்கிறது. இப்போதைக்கு தேர்தல் இல்லை என்னும் பொழுது தேர்தல் ஆணைய வரலாற்றில் 89ல ஜேஜா அணிக்கும் தேர்தல் வெற்றிக்கு பிறகுதான் அப்படி.
ஆமாம், இல்லை அப்போ வந்து 15 நாளில் தேர்தல் இருந்தது.
இப்ப எப்படி முடிவு செய்வார்கள்?
இப்போ ஜேஜா பிரச்சனை, அந்த அணி பிரச்சனை வந்தப்போ 15 நாட்களில் சட்டப்பேரவை தேர்தல், அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளே சட்டப்பேரவை தேர்தல் இருந்ததுனால இப்போ எப்படி ஆர்கே நகருக்கு முன்னாடி முடக்கி வச்சாங்களோ அதே மாதிரியான அன்றைக்கும் அதை முடக்கி வச்சாங்க. இப்போது
இது புது வழக்கே வந்து ஒரு புதிய கோணத்துல போகுது இல்லையா? இதை எப்படி அணுகுவார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
ஆமாம், இல்லை நீங்கள் அதான் இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்த வழக்கு சம்பவங்கள் அந்த அடிப்படையில் இல்லாமல் இது ஒரு வேறு கோணத்தில் தான் இருக்குது. இது என்னென்னா இதில் 2-3 சிக்கல்கள் நம்ம ஏற்கனவே பேசின அந்த 2 சட்ட விதியுமே ஒரு தரப்பிற்கு எதிராகவும் இன்னொரு தரப்பிற்கும் சாதகமாகவும் இருப்பதால் அது எந்த அளவுக்கு நடக்கும். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி பெரும்பான்மை வந்து திருமதி சசிகலா அணியினர், திரு தினகரன் அணியினர் பக்கத்தில் தான் இருக்குது. பெரும்பான்மை இப்போ வரைக்கும் அரசாங்கம் அவர்கள்ட்ட தான் நடக்கிறது. மேபி பொதுக்குழு உறுப்பினர்கள் கூட பெரும்பான்மை ஆதரவு அவர்களுக்கு இருக்கலாம். அதனால் அதை எப்படி முடிவெடுக்க போகிறாங்கன்னு இருக்குது. இந்த மாதிரியான வழக்கு இப்போ இந்த லஞ்சம் கொடுத்ததா, இந்த சின்னத்தை மீட்பதற்கு, இது மாதிரியான வழக்குகள் இவர்களுக்கு ஒரு பின்னடைவை தான் ஏற்படுத்தும் தேர்தல் ஆணையம் முடிவெடுப்பதிலே. இதற்கப்புறம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூடுதல் கவனத்தை அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். அது தினகரன் அணிக்கு எதிரானதாகவே இருக்கும். இந்த மாதிரியான எதிரான மனநிலையவே அந்த முடிவெடுக்கிற இடங்களில் இருக்கிறவர்களிடையே ஏற்படுத்தும்.
தொடர்ந்து நாம் பேசலாம். தற்போது அதிமுக தரப்பில் இருந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அணியிலிருந்து நிர்மலா பெரியசாமி அவர்கள் நம்முடன் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் மேடம். இன்றைக்கு தேர்தல் ஆணையம் இரட்டை இலை சின்னம் உரிமம் யாருக்கு என்ற முடிவை எடுக்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்கள் இன்றைக்கு விசாரணை குறித்து எப்படி பார்க்கிறது உங்கள் அணி?
வணக்கம். அதாவது உண்மையான அதிமுக அண்ணன் OPS அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய எங்கள் அணிதான்னு நாங்க மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி வருகிறோம். அது எல்லாருக்கும் தெரியும். மக்களாட்சி நடைபெறுவது மக்களாட்சி. மக்களுடைய ஆதரவை யார் பெற்றிருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் எல்லா உரிமைகளும் இருக்கிறது. ஆட்சி அமைக்கவும் மட்டுமல்ல, இங்கே அதே போல தொண்டர்களுடைய ஆதரவு யாருக்கு அதிகமாக இருக்கிறதோ அவர்கள்தான் ஒரு கட்சியை நிர்வகிக்க தகுந்தவர்கள். அப்படித்தான் எங்கள் தலைவர், கழகத்தின் நிறுவனர் தலைவர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு இந்த பைலா சட்ட விதிகளை கூட, நமது கழகத்தின் சட்ட விதிகளை கூட அப்படித்தான் கட்டமைத்து விட்டு சென்றிருக்கிறார். அத்துணை தொண்டர்களும் சேர்ந்துதான்
கண்டிப்பாக நீங்கள் சொல்வது குறித்து நாங்களும் விவாதித்தோம், உங்களுடைய சட்ட விதிகள் என்ன சொல்கிறது என்று. ஆனால் இப்பொழுது கேள்வியை, இந்த சட்ட விதிகளை நீங்கள் ஏற்கனவே ஒரு பொதுக்குழுவை கூட்டி அதில் VK Sasikala அவர்களை பொதுச் செயலாளராக தேர்வு செய்து அந்த தேர்வு செய்ததற்கான படிவத்தை கூட கொண்டு வந்து கொடுத்ததே ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தான். ஓஎஸ் தோட்டத்தில் பார்த்து அந்த செய்திகளை எல்லாம் எல்லா தொலைக்காட்சிகளும் ஒளிபரப்பின. இந்த சூழ்நிலையில் அவர் அன்று கையெழுத்திட்டு விட்டு அப்பொழுதே அவருக்கு இந்த விதியெல்லாம் தெரியும் தானே, ஏன் இவ்வளவு தாமதம்? இப்பொழுது தேர்தல் ஆணையம் வரை செல்ல வேண்டிய நிர்பந்தம் எங்கிருந்து வந்தது?
இல்ல, அதாவது ஒரு இன்டரிமாக, ஒரு இடைக்கால அரேஞ்ச்மெண்டாக திருமதி சசிகலா நடராஜன் அவர்களை ஒரு பொதுச் செயலாளராக அப்போதைக்கு தேர்ந்தெடுத்தார்கள். அவர்கள் வந்து இவ்வளவு தூரம் உடனடியாக முதலமைச்சராகணும், உடனே கட்சி முழுக்க கட்டுப்பாடு தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு நினைக்கிறது, தான் விரும்பினவர்களை எல்லாம் போடுவதற்கெல்லாம் இடைக்கால பொதுச் செயலாளருக்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை என்றுதான் சொல்கிறார்கள். அந்த விதிகளின்படி இடைக்கால பொதுச் செயலாளர் கட்சியை வழிநடத்தி செல்லலாம். உடனடியாக மறுபடியும் பொதுச் செயலாளருக்கான ஒரு தேர்தலை வைத்து அதுக்கு பிறகு தொண்டர்கள் எல்லாம் சேர்ந்து சில யாரை தேர்ந்தெடுக்கிறார்களோ அவர்கள் தான் திரும்பவும் பொதுச் செயலாளரா அந்த முழு அதிகாரத்தோட நடந்துக்க முடியும். ஆனா இவங்க திருமதி சசிகலா அதையெல்லாம் வந்து புறந்தள்ளிட்டு இப்படிதான் இருப்பாங்கன்னு அண்ணன் OPS உள்ளிட்டவர்களா நினைச்சாங்க. ஆனா அவர்கள் அப்படி நடக்கல. உடனடியாக முழு பவர் வந்து உடனடியா அவங்க முதலமைச்சராகணும்னு ஆசைப்பட்டு அடுத்தடுத்து படுவேகமாக எந்த விதமான ஒரு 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 லாஸ்க்குள்ள ரூல்ஸ்குள்ள கட்டுப்படாம அவர்கள் நடந்து கொண்ட விதம், அந்த ஒரு அம்மாவுடைய இடத்துக்கு உடனடியாக வந்துவிட வேண்டும் என்று அவர்கள் நினைத்த வேகம் அது வந்து யாருக்கும் ஏற்புடையதாக இல்லை. அதுலதான் பிரச்சனை வருது.
மேடம், அதே நேரத்துல இப்ப நீங்கள் குறிப்பிட்ட முதலமைச்சராக உடனே நினைத்தார்கள் என்ற நீங்கள் உங்கள் செய்திருந்து உங்கள் பக்கத்திலிருந்து வைக்கக்கூடிய விமர்சனத்தை அவர்கள் எப்படி வைக்கிறார்கள் என்றால், முதலமைச்சராக அவர் இருந்தவரை அவருக்கு இந்த பிரச்சனை எல்லாம் இல்லை, சட்ட விதிகள் தெரியவில்லை, ஆனால் அவரை முதலமைச்சரிலிருந்து ராஜினாமா செய்த பிறகுதான் அவருக்கு இப்படியானதெல்லாம் தோன்றுகிறது, அப்போது அவருக்கு பதவி மீதான ஒரு ஆசையில் தான் இப்படியான ஒரு வழக்கை தேர்தல் ஆணையத்திடம் போய் தொடுத்திருக்கிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். அதற்கு உங்களுடைய பதில் என்ன?
இல்ல, இது வந்து எனக்கு நிச்சயமா நாங்க ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த மனிதருக்கும் ஒரு லெவல் என்பது இருக்கிறது. அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் நினைத்திருந்தால் நான் ராஜினாமா செய்ய மாட்டேன் அப்படின்னு உறுதியா சொல்லியிருந்தா அவங்க என்ன பண்ணிருக்க முடியும்? அவர் எப்பனாலும் நீங்க வந்தா அந்த பதவியை கொடுத்துருவேன், அதாவது உங்களுக்கு விட்டு கொடுத்துருவேங்கிற அளவுல தான் மனநிலையில இருந்தார். அவர் வந்து அந்த பதவி மேல ஆசையாவோ இல்ல அந்த பதவியிலேயே நான் கடைசி வரைக்கும் இருக்கணும்னு அவர் நிச்சயமா நினைக்கல. முதல்ல எல்லாருக்கும் தெரியும் அது கட்சியில இருக்கிறவங்களுக்கு. ஆனா அது வந்து அவர் மாட்டேன்னு சொல்லியிருந்தா என்ன பண்ணிருக்க முடியும்?
சொல்லுங்க மேடம்.
அவங்க எப்படி வந்து அதை வலியுறுத்த முடியும்? உள்ளுக்குள்ள என்ன நடந்தது? ஏன் அண்ணனுக்கு வந்து அவ்வளவு தூரம் ஒரு நெருக்கடிகளும் அவமானங்களும் திட்டமிடப்பட்டு ஒரு மனிதரை எவ்வளவுதான் நீங்க வந்து ஒரு பெரிய பொசிஷன்ல உட்கார வச்சுட்டு அதற்கு பிறகு எவ்வளவு தூரம் அவங்க அதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க? அது எவ்வளவு தூரம் அவங்களால ஒரு பாயிலிங் பாயிண்ட்ங்கிறது ஒரு லெவலுக்கு இருக்குது இல்லையா? எவ்வளவு தூரம் அவங்க பொறுத்துக்க முடியும்?
தொடர்ந்து மேடம், நீங்க தொடர்ந்து அப்படியே தொடர்பிலே இருங்க. தற்பொழுது அதிமுக தரப்பில் தற்போது துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் அணியிலிருந்து அவர்களுடைய அணி VK Sasikala அவர்களுடைய அணியிலிருந்து தற்பொழுது ஆவடி குமார் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். வணக்கம் சார். முதலில் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் விசாரணையை நீங்கள் எப்படி எதிர்கொள்கிறீர்கள்?
வணக்கம்மா. தேர்தல் ஆணையம் விசாரணை அவங்க நடத்திட்டு இருக்காங்க. நாங்க எங்களுக்குரிய விளக்கங்களை தந்திருக்கிறோம். சில தனி நபர்கள் கொடுத்த புகார்களின் பேரில் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் சில நடவடிக்கைகள் எடுத்திருக்கு. அந்த நடவடிக்கைகள் தவறு என்பதை சுட்டிக்காட்டுகின்ற வகையில் எங்களுடைய வழக்கறிஞர்கள் விளக்கங்களை தருவார்கள்.
உங்களுடைய சட்ட விதியே, அதாவது 20 பிரிவுல 5 சொல்லுது, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அந்த பதவியில் இல்லாத போது ஒரு அசாதாரண சூழலில் அவரால் தீர்மானிக்கப்பட்டவர்கள், அவரால் நியமிக்கப்பட்டவர்கள் வந்து தொடர்ந்து கட்சியை வழிநடத்துவார்கள் அப்படிங்கும் பொழுது நீங்கள் எப்படி ஒரு தனிநபர் கொடுத்த புகார் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறீர்கள்?
இப்பொழுது தேர்தல் ஆணையம் சில தனி நபர்கள் தந்த புகார்களின் அடிப்படையில் தான் விசாரணை செய்து கொண்டிருக்கிறது. அந்த தனி நபர்கள் புகார் தந்திருக்கிறார்கள். அந்த புகார்கள் 3-4 புகார்களின் அடிப்படையில் தான் விசாரணை செஞ்சிட்டு இருக்கு. இன்னைக்கு அதிமுகவில் 2 பொதுக்குழு இல்லை, 2 பொதுச் செயலாளரும் தேர்ந்தெடுக்கப்படலை, ஒரே பொதுச் செயலாளர் தான். அந்த பொதுச் செயலாளர் கூட தேர்ந்தெடுக்கப்படவில்லை. கட்சியினுடைய சட்ட விதிப்படி பொதுக்குழுவால் நியமிக்கப்பட்டிருக்கிறார். பொதுக்குழு பொதுச் செயலாளருக்குரிய அதிகாரங்களை தந்து சட்டம் தீர்மானம் இயற்றியிருக்கிறது. அந்த தீர்மானத்தை இயற்றியவர்கள் இன்றைக்கு சில மாறுபட்ட நிலையை எடுத்திருக்கிறார்கள். எனவே அந்த மாறுபட்ட நிலையை எடுத்தவர்கள் புகார் தந்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொதுச் செயலாளர் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் நியமிக்கப்பட்ட நிர்வாகிகள் என்பவர்கள் 32 பேர் தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்டவர்கள். அந்த 32 பேரில் 2 பேர் இன்றைக்கு மாறுபட்டிருக்கிறார்கள். எனவே 29 பேர் அந்த நிர்வாகிகள் இன்றைக்கு கட்சியை நடத்துகின்ற தகுதியில் இருக்கிறார்கள். அவர்கள் இன்றைக்கு கட்சியில் பொதுக்குழுவின் முடிவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
அதே போன்று முதற்கட்ட தகவல் கிடைத்த அடிப்படையில் இருந்தே இந்த கேள்வியை முன்வைக்கிறேன். அதிமுக அணியில் இருக்கக்கூடிய, அதாவது VK Sasikala அவர்களுடைய அணியில் இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளர் TTV Dinakaran மீது டெல்லி குற்றவியல் போலீசார் வழக்கு பதிவு செய்திருப்பதாக ஒரு தகவல் வந்திருக்கிறது. டெல்லியில் ஒரு நபரை அவருக்கு லஞ்சம் பெற்ற, சின்னம் உரிமம் பெறுவதற்காக லஞ்சம் பெற்றதாக அவர் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் இவர் மீதான வழக்கு பதிவு செய்திருப்பதாக வந்திருக்கக்கூடிய முதற்கட்ட தகவலை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
இல்ல, நீங்களே சொல்றீங்க இது ஒரு தகவல். அந்த தகவலின் அடிப்படையில் எந்த கருத்தையும் சொல்ல இயலாது.
இல்ல, வழக்கு பதிவு செய்தது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது, அதாவது அந்த நபரை கைதும் செய்திருக்கிறார்கள். ஆனால் அடுத்த கட்ட விசாரணை முழு விவரம் இல்லாததனால் தான் நான் முதற்கட்ட தகவல் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறேன்.
இல்ல, நீங்க எனக்கு சொல்ற செய்தி எனக்கு வந்து புதிய செய்தி. அந்த செய்தி என்னன்னு தெரியல. அந்த அந்த நபர் யார், அவருக்கும் இந்த புகாருக்கும் என்ன சம்பந்தம் என்பது எனக்கு தெரியவில்லை. அதை எத்தனையோ அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சிதைப்பதற்கு எத்தனையோ சூழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. அந்த சூழ்ச்சிகளில் இது ஒன்றாக இருக்கக்கூடும். எதுவாக இருந்தாலும் சட்டப்படி அதை சந்திப்போம்.
தொடர்புல இருங்க சார். இப்ப நிர்மலா பெரியசாமி மேடம், நீங்க தொடர்புல இருக்கீங்க, உங்களிடம் ஒரு கேள்வி. அதாவது பெரும்பான்மை உறுப்பினர்கள் வந்து அவர்களிடம்தான் இருக்கிறார்கள். VK Sasikala அணி அவர்களிடம்தான் குறிப்பாக சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களில் ஆரம்பித்து பொதுக்குழு உறுப்பினர்களின் முக்கிய உறுப்பினர்கள் எல்லாமே அங்கு இருக்கும் பொழுது கடந்த கால உச்சநீதிமன்ற வரலாற்று வழக்கு வரலாற்றில் பெரும்பான்மைக்காக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய உத்தரவுகள் உங்களுக்கும் தெரிந்திருக்கும். அது குறித்து உங்களுடைய கருத்து?
இல்ல, அதாவது பெரும்பான்மை உறுப்பினர்கள் நிர்வாகிகள் அவர்களுடன் இருக்கிறார்கள். இது புரட்சி தலைவர் காலத்திலிருந்தே ஒவ்வொரு முறையும் பார்த்தீர்கள் என்றால் ஒரு புகழ்பெற்ற ஒரு தலைவர், மக்கள் ஆதரவை பெற்றவர்கள் வெளியே வரும்பொழுது 1972 திமுகவை விட்டு தலைவர் வெளியே வந்தபோது கூட நிர்வாகிகளோ அமைச்சர்களோ யாரும் அவருடன் வரவில்லை. எனக்கு தெரிய ஐயா மதியழகன் அவர்களை தவிர வேறு யாரும் ஐயா தலைவரோட வரலன்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது தனியாத்தான் வந்து முழுக்க முழுக்க மக்கள் ஆதரவை பெற்றுத்தான் பெரிய தலைவரானார். இவ்வளவு பெரிய தனது இறுதிக்காலம் வரை வெற்றியை பெற்றார், முதலமைச்சராக இருந்தார் தலைவர். அதே போலத்தான் மாண்புமிகு அம்மா அவர்களும் வெளியே வந்த பொழுது பெரிய அளவில் நிர்வாகிகள் இல்லை, 28 எம்எல்ஏக்கள் தான் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள் அந்த காலத்துல. இது போலதான் எல்லா கட்சிகளிலுமே பாத்தீங்கன்னா மக்கள் ஆதரவு பெற்றவர்களுக்கு உறுதியான வெற்றி, நிலையான வெற்றி இருக்கும். அதே சமயம் பதவிகளில் இருப்பவர்கள் அந்த பதவி விடுறதுக்கு மனசு இல்லாம மனசாட்சி உறுத்தும் நிலையில் கூட மனதுக்குள் வேறொன்று இருந்தாலும் கூட அதாவது நிர்பந்தத்தால் அங்க இருப்பாங்க. இதுதான் வரலாறு. ஆனால் எப்படி மக்களாட்சியில் மக்கள்
மேடம், உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி. அதாவது என் இரண்டு தரப்பிலிருந்தும் கருத்துக்கள் இங்கே முன்வைக்கப்பட்டிருந்த இரண்டு பேருக்கும் நன்றி. ஆனால் இறுதியான முடிவு பார்த்தீர்கள் என்றால் 1968 சின்னம் உரிமம் வழங்கும் அந்த ஆணை வந்து தேர்தல் ஆணையத்திற்கு தான் முழு உரிமையையும் கொடுத்திருக்கிறது. அதில் பாரா 15 என்ன விதிகள் சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த அடிப்படையில் தான் செய்வார்கள். ஆனால் இந்த இரண்டு நபர்கள் பேசக்கூடியதை இப்ப நீங்க பார்த்தீங்க இல்லையா, உங்களுக்கு அது குறித்த பார்வை என்ன வந்தது?
இல்லை, இப்போ அவங்க இப்போ திருமதி நிர்மலா பெரியசாமி சொல்கிறாங்க, ஓபிஎஸ் சொன்னார் அவருக்கு வந்து பதவி மேலே ஆசை இல்லைன்னு. அவர் முதல் பேட்டியிலேயே என்ன சொன்னார்னா, நான் தான் இருக்கணும் முதலமைச்சராக இருக்கணும்னு அவசியம் இல்லை, அவங்க வரக்கூடாது, அதுக்கு பதிலாக யாரோ ஒரு தொண்டர் வரட்டும் அப்படின்னு. இப்போ அதுக்கு அடுத்ததான் எடப்பாடி பழனிசாமி வந்துட்டார்ல, இப்போ அவங்க வரல, எடப்பாடி பழனிசாமி வந்துட்டார், அப்போ இவங்க ஆதரவு கொடுக்க வேண்டியது தானே. அதனால் அரசியலுக்காக ரெண்டு பேருமே அவரவர் தரப்பு வாதங்களை வைக்கிறார்கள். அதே மாதிரி இவர் ஆவடி குமார் வந்து எங்களது தனி நபர்கள் யாரோ ரெண்டு தனி நபர்கள் கொடுத்த புகார் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க இதுக்கு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையாரால் நியமிக்கப்பட்ட ரெண்டு நிர்வாகிகள் தான் இவங்க மதுசூதனனும் ஓ பன்னீர்செல்வம்.
ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்
அப்போ அவங்க வந்து தனிநபர்கள் அப்படின்னு சொல்கிறதுல அர்த்தம் இல்லை. ஏன்னா அவங்க ஒரு பிரிவாக உடஞ்சி போயிருக்கு, இவ்வளோ பேர் அவங்க பின்னாடி இருக்காங்க அப்படிங்கிறப்ப அது தனிநபர்கள்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ இந்த ரெண்டு விஷயங்களையும் முன்வைத்து இதன் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் முடிவெடுக்கலாம். தேர்தல் ஆணையம் முடிவு நான் எப்படி நான் பார்க்குறேன்னா, அடுத்தது வந்து ரெண்டு, ஒன்று பொதுக்குழு கூட்டம் சொல்லலாம். பொதுக்குழுவுக்கு பிறகு பொதுச் செயலாளர் தேர்தலை நீங்கள் நடத்துங்கள், தேர்தலை முறைப்படி நடத்தி முறைப்படி ஒரு பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுத்து விட்டு வாருங்கள் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அதன் அடிப்படையில் தான் அவங்க முடிவெடுக்க முடியும். இப்போ ஏற்கனவே இவங்க கொடுத்துருக்கிற ஆதாரங்கள் ஆவணங்கள் அடிப்படையில் முடிவெடுத்தால் திரும்ப அவங்க வந்து யாரோ ஒரு பிரிவினர் நீதிமன்றத்தை அணுகுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்புகள் இருக்கிறது.
அப்போ வாய்ப்பு இருக்கிறப்ப என்ன ஆகும்னா திரும்பவும் அந்த வழக்கு இழுத்துக்கிட்டே தான் போகும். அதனால் இந்த அடிப்படையில் பொதுக்குழுவை கூட்டுதல், பொதுச் செயலாளர் தேர்தலை நடத்திவிட்டு வாருங்கள் அப்படின்னு சொல்கிறதற்கும் இந்த சூழலில் தினகரன் இப்படி ஒரு கையூட்டு கொடுக்க முயன்ற தினகரன் தரப்பு வந்து முயன்றிருக்காங்க.
மீது
அதில் ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், தினகரன் மீதே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா.
அடுத்தடுத்த கட்ட விசாரணையில என்ன மாதிரி திருப்பங்களை ஏற்படுத்த போகுது?
என்ன மாதிரியான முடிவுகள் வரப்போகுதுன்னு தெரில. இது நிச்சயமாக இந்த தேர்தல் ஆணையம் சின்னம் தொடர்பான இரட்டை இலை சின்னம் தொடர்பான விசாரணைகளில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு ரொம்ப நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.